என் பேர் சித்ரா. நான் சென்னையில் இருக்கேன். நான் சென்னையில் இருந்தால் யூடியூப் மூலிமா நான் வாராகி அம்மா, தேனி வாராகி அம்மா கோயிலை பார்த்து நான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். கடிதம் எழுதி அனுப்பினேன். என்னோடய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிட்டு இருக்குது. நான் போன வருஷமே வர வந்து பூஜை பண்ணலான்னு இருந்தேன், வர முடியல. குடும்பமாக வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த வாட்டி கண்டிப்பாக நான் என்னுடைய பொழுதில் வந்திருக்கிறேன். தேனி வாராகி கோயிலுக்கு குடும்பமாக வந்து பூஜை பண்ணியிருக்கேன். எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வாராகி அம்மா தான் எனக்கு எல்லாமே. நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்ப குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. எல்லா பிரச்சனையிலிருந்துமே நான் மீண்டு வெளியே வந்திருக்கிறேன். எனக்கு வாழ்க்கையே வேணாம், உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன் நான். எல்லாத்துலேயுமே நான் மீண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு எல்லாமே வாராகி அம்மா மட்டும்தான் காரணம். இப்போது எனக்கு அம்மா அப்பா எல்லாமே சொந்த பந்தம் எல்லாம் அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். அவங்க இல்லைன்னா நான் இல்லை, உயிரோடு இல்லை. அதை மட்டும் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வாராகி அம்மா நம்பி பூஜை பண்ணுங்கள். அந்த அம்மா யாரையுமே கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி எல்லோரும் நல்லபடியாக வந்து அவங்களோட குடும்ப பிரச்சனை தீரணும்னு நினச்சி மனசார வேண்டிக்கிறேன் நான். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடச்சிருக்குது. நான் ஒரு துணி வியாபாரம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு எல்லாம் வருமானம் கிடச்சிட்ருக்குது. பசங்க வந்து மார்க் கம்மியாக எடுத்தாங்க காலேஜில், ஸ்கூலில் எல்லாத்துலேயுமே எல்லாமே மார்க் கிடச்சிருக்குது. எல்லாத்துலேயுமே எனக்கு வாராகி அம்மா கண்டிப்பாக துணையாக இருக்கிறாங்க. நான் டெய்லியுமே ரெண்டு வேளை பூஜை பண்ணிகிட்ருப்பேன். பஞ்சமி பஞ்சமிக்கு த நெய் தேங்காய் போட்டு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போவும் வீட்டில் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வாராகி அம்மா நம்புறவங்க யாரையுமே கைவிட மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருமே நம்பி பூஜை பண்ணுங்கள். எல்லார் குடும்பமுமே செழிப்பாக வாழுவீங்க. அதை நான் மனசார சொல்லிக்கிறேன். பின்னாடியே போகிற மாதிரியெல்லாம் இருக்கும், முன்னாடி போகிற மாதிரிலாம் இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி நிறைய காட்சி கொடுத்துருக்குறாங்க எனக்கு. வேண்டுதல் கடிதம் மாதிரி இருந்தால் நம்ம மனசார வேணும்னா கண்டிப்பாக நிறைவேறும். அதை நம்பிக்கை வச்சு நம்ம செய்யணும். நடக்குமா நடக்காதுன்னு சொன்னால் அது நடக்காது. நடக்கும் நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக எழுதி போட்டால் கண்டிப்பாக நடக்கும். எல்லாருமே நம்பி கடிதம் எழுதி போடுங்க. நானும் நிறைய கடிதம் எழுதி போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டால் கூட பஞ்சமி அன்னைக்கு என்னோடய வாய்ஸ் மெசேஜ் கூட அம்மா போட்டு நாலரை மணிக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அதை கேட்டப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அம்மா பூஜை பண்ணுற நேரத்தில் என்னோடய வாய்ஸ் மெசேஜில் கேட்குது, இதை எவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்க அப்படின்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த நேரத்தில் கூட. இப்போவும் நான் எல்லாருக்காகவும் தான் அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே பயன்பெறும்னு நம்புகிறேன்.